Armstrong ஆன்மா எப்படிப்பட்டது என்றால் அவரவருடைய கர்ம வினைக்கு ஏற்றது போல். நீ கெட்டதெல்லாம் செஞ்சுட்டு நீ போய் எங்கே போவ? போய் படுக்க தானே போவ. நீங்கள் அல்ல என்பதை மட்டும் நீங்கள் உணருங்கள். ஏனென்றால் அந்த இயற்கையில் கோடிக்கணக்கான பேருக்கு ஒரு நன்மை செய்பவனும் பிறப்பான், கோடிக்கணக்கான பேருக்கு தீங்கு செய்பவனும் பிறப்பான். அவர்களுக்கு எந்த தர்ப்பணம் செய்தாலும் எத்தனை யாகங்கள் வளர்த்தாலும் அவர்களுக்கு மத்தரம் அங்கே வழி இல்லை.
காதல், திருமணம், குழந்தை பாக்கியம், ஆண் பெண் வசியம், மந்திர சேவனைகளுக்கு தீர்வு பெற மாரியம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகவும்.
வணக்கம் அன்பு நேயர்களே, நாம் அன்பே சிவம் அறிவே யுகம் என்ற அடிப்படையில் நம்ம ஆன்மீக தகவல்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிகழ்வுக்கு பின்னாடி பல விஷயங்கள் இருக்கும். ஒரு மனிதன் பிறப்பும் இறப்பும் அடைவது இயற்கையாக நடக்குமா, இல்லை செயற்கையாக நடக்குமா, இல்லை எப்படி நடக்கும்னு கேட்பாங்க. நாங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போதே அவனுடைய திசாபுத்தி அந்தரங்களை பார்க்குறோம். அந்த திசாபுத்தி அந்தரங்களை பார்க்கும்போது அவன் எந்த பிறவி எடுத்து வந்தான், எவ்வளோ காலங்களாக இந்த பிறவி எடுத்து வந்திருக்கு, எவ்வளோ தவம் பண்ணியிருந்தான், எவ்வளவு புண்ணிய ஆத்மாக்களோட பழகியிருந்தான், எவ்வளவு பாவ ஆத்மாக்களோடைய பழகியிருந்தான்னு சொல்லிட்டு அந்த ராசி கட்டத்தை வச்சே சொல்லிடுவோம். அப்படி இருக்கும்போது ஒரு உயிர் எப்படி போகும்னு கேட்பாங்க. நீரால் போகுமா, நிலத்தால் போகுமா, இல்லை காற்றால் போகுமா, இல்லை தீயால் போகுமா ஆன்னு கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது இந்த நாங்கள் என்ன பண்ணோம்னாக்கா, தான தர்மங்கள்லாம் உயர்ந்த நிலையில் செய்தவர்களுக்கு தீயால் போகும். காசு பணம் சொத்து சுகம் வீடு வாசல் ஆக்கிரமிப்பு இதெல்லாம் செய்தவர்களுக்கு மண்ணில் போகும். சில பேர் பிறர் மனதை கெடுத்து பிறருடைய மனதுக்கு குறுக்கிட்டு பிறருடைய மனதை துன்புறுத்தி வேத வாசகங்கள்லாம் தவறாக பயன்படுத்தினவர்களுக்கு காற்றால் போகும். அது மட்டும் இல்லாமல் இத்தனை பேர் எப்படி போனாலும் சரி, சில பேர் நீர் அடித்து போகும். அவர்கள் எங்கு இறந்தாலும் அவர்களுடைய சடலம் பஸ்பமாக்கப்பட்டு அது என்னன்னா நீரில் தான் கரைச்சி விடுவாங்க. ஏன்னு கேட்டால் நீருக்கு தோஷமில்லை. இந்த ஆடி மாதம் அவ்வளோ அற்புதமான மாதம். ஆகையினால தான் புதுமண தம்பதிகளுடைய ஒவ்வொரு கருத்தையும் அவங்களுடைய எண்ணத்தையும் வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறோன்னு இந்த ஆடி மாதத்தோட நன்மையை கருதி முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி மரணங்கள் நிகழ்வது எல்லாமே ஒவ்வொரு விதமாக நடந்தாலும் கூட இதில் பல பிரிவு பல சந்தேகங்களுக்கு இடையில் இன்று நம்ம என்ன பார்க்கலான்னு கேட்டால், ஒருவர் மரணத்திற்கு பின்னர் என்ன நடக்கும், இதுதான் சில பேருடைய கேள்வி. அந்த கேள்வியின்படி அவர்களுக்கு ஆன்மா இருக்கா, இல்லை சரீரம் இருக்கா? சரீரத்துக்கு ஆன்மாவும் சேர்ந்து பயணித்த காலத்தில் அவர்களுக்கு செய்ததற்கு பல தண்டனைகள் பலவாறு வந்ததை இதற்கு முன்னாடி பல இதில் சொல்லியிருக்கேன். 48 குடும்பத்தை ஒரே வீட்டில் போட்டு கொளுத்தி அவர் கொடூரமாக கொன்னார். அந்த கொடூரமாக கொன்ன நிகழ்வை கூட அந்த நேரத்தில் இருந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்து அதையே அவரை விடுவிச்சிட்டாங்க. அப்போ அந்த இடத்துல அந்த ஜாதக விதிப்படி அதை எங்கள் முன்னோர்கள் சொல்கிறாங்க, நீ 15 வருடத்திற்கு பிறகு நீ வெட்டி கொல்லப்படுவாய் என்று சொன்னாங்க. அதே மாதிரி மண்வெட்டியால் வெட்டி கொல்லப்பட்டார். இப்படி பல சம்பவங்கள் நடக்கும்போது தற்சமயம் நடந்த ஒரு சம்பவம் கூட, Armstrong என்பவர் வந்து சமூகத்தில் நம்ம தென்னாட்டில் எல்லோருக்கும் தெரிஞ்சவராக வாழ்ந்து வந்தார். அவருடைய சம்பவம் கூட பல பேரும் பலவிதமாக கவனித்தாலும் கூட, எந்த ஒரு புண்ணிய ஆத்மாவும் ஒரு பயணிக்கும் பொழுது தர்மத்தின் வழியில் செய்தால் அது இறப்பு அங்கு முக்கியமல்ல. அவர் எப்படி இறந்தார் என்பது முக்கியமல்ல, இறப்புக்கு பின் அவர் என்ன செய்ய போகிறார் என்பதுதான். அவர் இருக்கும்போதே செய்யாது என்ன இறந்த பிறகு செய்வார் என்றால் படுத்து தூங்கிப்பாரு. நீ கெட்டதெல்லாம் செஞ்சுட்டு நீ போய் எங்கே போவ? போய் படுக்க தானே போவ, போய் படுத்துப்பாரு. அந்த இரவு பொழுதில் உன்னை உன் மனமே கொல்லும். அதனால் உன் மனம் சுடுவது போல் வேற எதையாலும் உன்னை சுட முடியாது. உன் மனம் உன்னை கொல்லுவது போல் வேற எதாலும் கொல்ல முடியாது. அதனால் தன்னஞ்சு அறிவது பொய்யேற்க பொய்த்த பின் தன்னஞ்சு தன்னை சுடும் என்று திருவள்ளுவர் வந்து சும்மா சாதாரணமாக சொல்றதில்லை. ஆகையினால ஒருவர் செய்வது தவறாக இருக்கலாம், ஒருவர் செய்வது வந்து சமூகத்தில் ஒரு போராளியாக தெரியலாம், பல பேர் வந்து பல கருத்துக்களுக்கு பல எண்ணங்களை எண்ணி வைக்கலாம். ஆனாலும் தர்மம் என்பது ஒன்று இருக்கு. அந்த தர்மத்தை வந்து தான தர்மத்தின் மூலமாக வளர்த்தவர்களுக்கு அதை கண்டினியூவாக அந்த தர்மம் பாதுகாக்கும். தர்மம் போல் இருந்தவர்களுக்கு அதர்மம் வந்து சூழ்ந்து கொண்டு பல சூழ்நிலைகள் நம் கண்ணுக்கு முன்னாடி அது ஒரு காட்சியாக தரும். ஆனால் அதற்கு பிறகு இந்த ஆன்மா என்ன செய்கிறது என்பதுதான் இந்த இடத்துல நமக்கு தெரியாத ஒரு புதிர். அதற்கு தான் நாங்கள் சொன்னோம், இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் போய் தர்ப்பணம் கொடுங்க. தர்ப்பணம் கொடுப்பதற்கு இந்த ஆன்மாவுக்கு இணைய சம்பந்தம் இருக்குது கேட்பாங்க. அதாவது நம்மளுடைய காற்று மண்டலத்தில் இந்த பூமண்டலம்னு சொல்லக்கூடிய பூக்கள் பூத்து குலுங்கக்கூடிய இந்த பூஞ்சோலையில் இந்த பூமியில் இருப்பவர்களுக்கு அது நம்மளுடைய சுவாசம், நம்மளுடைய பயிற்சி, நம்மளுடைய உடல் பலம், அந்த பலகீனம் எல்லாத்தையும் சரி செய்வதற்கு மூலிகைகளாலும் இந்த காற்றின் மூலமாக நாம் நம்மை தேர்த்திக் கொள்கிறோம். அதே நேரத்தில் இந்த காற்று மண்டலத்திற்கு மேலே ஒரு காற்று இல்லாத ஒரு பகுதி இருக்குது, காற்றுக்கும் காற்றுக்கு இடைப்பட்ட ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் இந்த ஆன்மா என்ன செய்யணும், பூமிக்கு வர முடியாது, பூமிக்கு மேலேயும் போக முடியாது, இரண்டுக்கு நடுவில் இருக்கும். அதுக்கு தான் தர்ப்பணம் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த தர்ப்பணம் கொடுக்கறத வந்து சில நேரத்தில் வந்து நாம் நம்ம பெற்றோர்களுக்கு இப்படி தர்ப்பணம் கொடுக்குறோம். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமிக்கு கொடுக்குற தர்ப்பணங்களும் இருக்குது. அமாவாசைக்கு அமாவாசை கொடுக்கறது தர்ப்பணம் இருக்குது. ஆண்டுக்கு ஒரு முறை தர்ப்பணம் கொடுப்பது போல் இருக்குது. இருந்தாலும் பலருடைய எண்ணத்தில் பதிவானவர்களுக்காக பலர் வந்து நினைவு அஞ்சலி செலுத்தி கொண்டே இருப்பார்கள். அது ஒரு வகையான தர்ப்பணம் போல தான் ஆகும். இந்த தர்ப்பணத்தின் மூலமாக பிறருக்காக பிறருடைய மனதை ஒழுங்குபடுத்தி அவர்களுக்காக தன்னுடைய எண்ணத்தையும் காலத்தையும் அதற்காக செலவு பண்ணுகின்ற அந்த காலத்தை தர்ப்பண காலம் என்று சொல்கிறோம். அது சூர்யா தர்ப்பணம் என்றும் சந்திர தர்ப்பணம் என்று இரண்டாக கூட பிரித்து கூட சிலர் செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய கால கடமைகள் போக எஞ்சிய நேரங்களில் நீங்கள் தர்ப்பணம் செய்வது சிறப்பு. ஏனென்றால் அந்த ஆன்மாக்கள் அந்த தர்ப்பணத்தை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கும். எவ்வளோ பேருக்கு எவ்வளோ சாதனைகள் எவ்வளோ சோதனைகள் செய்திருந்தாலும் கூட இந்த அத்தனை செய்வதும் நீங்கள் அல்ல என்பதை மட்டும் நீங்கள் உணருங்கள். ஏனென்றால் இயற்கை இயற்கையின் படிதான் செயல்படும். ஏனென்றால் அந்த இயற்கையில் கோடிக்கணக்கான பேருக்கு ஒரு நன்மை செய்பவனும் பிறப்பான், கோடிக்கணக்கான பேருக்கு தீங்கு செய்பவனும் பிறப்பான். தீங்கு செய்தாலும் நன்மை செய்தாலும் இந்த பிரபஞ்சத்திற்கு முன்னாடி வரும்போது அவங்களுக்கு ஒரு ஆபத்தோ ஒரு பேராபத்தோ வருதுன்னா அந்த நேரத்தில் அந்த பேராபத்தும் எதற்கு வந்தது, அந்த ஆபத்தும் எதற்கு வந்தது? அவருடைய சரீரத்திற்காக வந்திருக்கும். அந்த சரீரம் மண்ணிலிருந்து வந்ததால் மண்ணிலே அது ஆக்ரோஷமாகவும் ஆவேசமாகவும் எந்த சூழ்நிலையிலும் அது வந்திருக்கும். இதில் இந்த தர்ப்பணத்தாலும் ஆகாத ஒரு காரியம் இருக்குது. யாருக்கு தர்ப்பணமே கொடுக்க முடியாதுன்னா தற்கொலை முயற்சியில் யார் ஈடுபடுகிறார்களோ அவர்களுக்கு எந்த தர்ப்பணம் செய்தாலும் எத்தனை யாகங்கள் வளர்த்தாலும் அவர்களுக்கு மத்தரம் அங்கே வழி இல்லை. இயற்கை வழிவிடுவதில்லை. ஏனென்றால் இயற்கையில் தனக்குத்தானே. இது ஒரு முக்கிய பாடமாக நினைவில் கொள்ளுங்கள். ஏனென்றால் என்ன கஷ்டம் வந்தாலும் யார் உன்னை படைத்தாரோ அந்த படைப்புக்கு உரியவனே உன்னை சோதிக்கிறான் என்று நினைத்து உங்கள் வாழ்க்கையில் சென்று கொண்டிருந்தால் உங்களுக்கு அடுத்த பிறவி சிறப்பான பிறவியாக இருக்கும். உன்னுடைய அப்பெல்லாம் முன் பிறவி பின் பிறவினாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. முதல் 30 வயசில் நீ என்ன செஞ்சியோ அதை 60 வயசுக்குள்ளே அனுபவிக்கணும். அதுக்கு அடுத்தது 90 வயசுக்குள்ளே பண்ணுவ. நீ செய்த கர்ம வினைக்கு ஏற்றால் போல்தான் உன்னுடைய மறைவுனுடைய சூழ்நிலை இருக்குது. ஆனால் எப்படி நல்லவங்களும் கொடூரமாக இப்போ தேசத்தெல்லாம் பாதுகாக்கக்கூடியவங்கெல்லாம் எவ்வளவு எல்லை பகுதிகளில் மாண்டு போனாங்க, அவங்களெல்லாம் நம்ம கண்ணால் பார்த்துருக்கோமா? சில பேரோட இது நம்ம தேசத்துக்காக பாடுபட்டவங்க, மரணம் அடைந்தவங்க எல்லாருமே நம்ம பார்த்தது கொஞ்சம் பேர் தான், பார்க்காதது எவ்வளோ பேர். இவர்களெல்லாம் நினச்சி நீங்கள் தர்ப்பணம் கொடுங்க ஆன்னு சொல்லுவாங்க. இதை ஒரு சாரம் செய்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வழிமுறைகள் சொல்லி தருவதில்லை. அப்படி சொல்லித்தராத போதிலும் கூட நாம் என்ன செய்ய வென்றால், நன்றி மறவாது இருப்பது நன்று, நன்றி மறப்பது நன்றன்று, ஆனால் அன்றே மறப்பது நன்றுன்னு சொல்வது போல நம்மளுடைய பெற்றவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் இந்த பூலோகத்திற்கும் இந்த காலத்திற்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகையினால் அதற்கு பேர் தர்ப்பணம் என்று சொல்கிறோம். இந்த மாயாஜால மகிமை நிறைந்த ஒரு வித்தைய யுக்தியை கொண்டு எல்லோரும் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் கூட இந்த ஆன்மா எப்படிப்பட்டது என்றால் அவர்களுடைய கர்ம வினைக்கு ஏற்றது போல் துன்புறுத்தவோ பழிவாங்கவோ அவர்களுடைய காலங்கள் முடியும் வரை அது செயல்பட்டு கொண்டே இருக்கும். அதை கண்டு தவறு செய்தவர்கள் அஞ்சுவார்கள், தவறு செய்யாதவர்கள் அந்த ஒளியை ஏற்றி வைத்திற்கு அதற்கு நன்றி சொல்லுவார்கள். இது இயற்கையின் ரகசியமாக சென்று கொண்டிருக்கிறது. இதன் மூலமாக சிறு கருத்தை உங்கள் முன் வைக்கின்றேன். இதை ஏற்பதும் ஏற்பாததும் உங்களுடைய கருத்தை பொறுத்தது. நன்றி, வணக்கம்.